உங்களுக்கு இந்த ப்ரோக்ரஸிவ் சுப்ரா நியூக்ளியர் பால்சி அப்படின்ற இந்த கண்டிஷன் இருக்குன்னு எப்போ தெரிய வந்தது?
எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் வந்தது. கீட்டில் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பேச்சில் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கண்ணில் ப்ராப்ளம், ஐசைட்டில் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து வந்து வந்திருந்தா கூட ஒரு ஒரு வருஷத்துல எப்படின்னா பிஎஸ்பிங்கிறது எப்படின்னா it's a condition, not a disease.
So இதுக்கு இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குங்க?
என்னன்னா மோ மோசமாக ஆகிட்டே போகும், அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு மருந்தும் கிடையாது. நம்மளுக்கு மோசமாகிட்டே போகும், அவ்வளோதான்.
ஸோ இது நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருந்தவங்க, இப்போ இந்த ப்ரோக்ரஸிவ் சூப்ரா நியூக்ளியர் பால்சி வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது?
என்னோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் வந்து தத்வாலோகா ஆஃபீஸ்க்கு தினமும் கார்த்தால போவேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஜபம் பண்ணுவேன், ரெண்டு மணி நேரம் ஆஃபீஸ் போவேன், அப்புறம் ஒரு மணி நேரம் வாக் போவேன், நடுவில் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருப்பேன்.
நீங்கள் எப்படி உங்களையே நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க?
மைண்டை சரியானபடி வச்சுக்கணும். அதுக்கு வந்து முதலாவது நம்ம மெடிடேட் பண்ணணும். என்னென்ன கைண்டாக இருக்கணும். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சேரிட்டபிள்னா என்ன அர்த்தம்னா வார்த்தையை மெதுவாக விடணும், வார்த்தையை அவசரமாக விடக்கூடாது, வார்த்தையை குறைச்சலா விடணும். வார்த்தை நன்னா இருந்தாலே நம்ம நம்ம லைஃப் நன்னா ஆகிடும்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு இருந்தது அவங்களுக்கு என்ன இருக்குன்னா ப்ரோக்ரஸிவ் சூப்ரா நியூக்ளியர் பால்சின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. இது என்னங்கிறத பத்தி நான் இப்போ பேச போறேன். இது வந்து ஒரு பார்க்கின்சன்லேயே இது ஒரு variety of Parkinson, Parkinson plus அப்படிங்கிறது. பார்க்கின்சன் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். அது என்னன்னாக்க அது எப்படின்னா கை நடுக்கம் இருக்கும், அவங்க ரொம்ப மெதுவாயிடுவாங்க, ஸ்லோவாயிடுவாங்க, ஸ்டிஃபா இருப்பாங்க, ஒரு ரோபோ மாதிரி நட இருக்கலாம். இல்ல கொஞ்சம் நடக்கிறச்சு ஸ்லோவா ஆரம்பிச்சுட்டு கிடுகிடுன்னு வேகமா போய் பிரேக் இல்லாத வண்டி மாதிரி எதுலையாவது முட்டிப்பாங்க, கீழே தொப்பு தொப்புன்னு விழுந்துடலாம். இந்த மாதிரி இந்த நாலுல அட்லீஸ்ட் மூணு இருந்தா பார்க்கின்சன் சொல்றோம். இப்போ இந்த ப்ரோக்ரஸிவ் சுப்ரா நியூக்ளியர் பால்சிங்கிறது பார்க்கின்சன்லேயே ஒரு வெரைட்டி. இதுல வந்து ஜென்ரலா இவங்களுக்கு வந்து கை நடுக்கம் இருக்காது, இவங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், ஸ்லோனஸ் இருக்கும், இவங்களுக்கு கண்ணோட மொழியோட மூவ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கும். ஸோ இதனால என்ன பிரச்சனை ஏற்படும்னா இவங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கும். இப்போ நம்ம படிக்க போறோம், ஒரு போனை பார்க்க போறோம்னா இப்படி வச்சுன்னு கீழே பாக்குறோம், அவங்களுக்கு கண் மொழி கீழே நகரணும், அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு சமயம் இவங்களுக்கு வந்து தட்டுல இருக்கிறது எங்க இருக்குன்னு தெரியாது எடுத்து சாப்பிடறதுக்கு. ஏன்னா இவங்க நேரா பார்த்துட்டே இப்படி இப்படி சாப்பிடுவாங்க, கண் மொழி கீழே நகராது. நம்ம பண்றச்சு தலையை குனிஞ்சுக்கிறது வேற, பட் இல்லைன்னா கூட நம்ம கண் மொழி கீழே நகரணும், எல்லா பக்கமும் சுத்தி வரணும், ரைட் லெஃப்ட் அப் டவுன் எல்லாம் பண்ணணும். ஆனா இவங்களுக்கு வந்து அந்த கண் மொழி நகர்றதுல வித்தியாசங்கள் இருக்கும். சாதாரணமா மேலேயும் கீழேயும் போகாது. இப்ப கீழே மொழி வரலைன்னா அவங்களுக்கு படிக்கட்டு இறங்குறது கஷ்டம், கீழே இருக்கிறதுல சாப்பாடை எடுத்து சாப்பிடுறது கஷ்டம். இவங்க தடுக்கிடுவாங்க, போறச்ச எங்க இருக்கு இது இது வாசப்படி எங்க இருக்கு, கல் எங்க இருக்குங்கிறது இவங்களுக்கு பார்க்கறதுக்கு கழுத்தும் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஸோ இப்படியே நடப்பாங்க. ஸோ அப்போ கீழே இருக்கிறது என்னன்னு தெரியாம விழுந்துறதுக்கு சான்ஸ் உண்டு. வந்து இவங்களுக்கு உக்காந்தாலும் ஏந்திருக்கிறதுக்குலாம் கஷ்டம் இருக்கும். ஏன்னா அது பார்க்கின்சன் மாதிரி ஸ்டிஃப்னஸ்னால. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, ஒரு ஹை சேர்ல உட்காந்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறச்சு இந்த பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருக்கும்ல, பெரிய உடன் சேர் அந்த மாதிரி வச்சுக்க சொல்றது, குஷன் போட்டு வைக்கிறது. டாய்லெட் சீட்ல கூட டாய்லெட் சீட் ஹைட் என்ஹான்ஸ் பண்றது இருக்கு, கிராப் ரெயில்ஸ் போட்டுக்கலாம், ஆன்டிஸ்கிட் மேட் போட்டுக்கலாம் பாத்ரூம்ல இவங்க விழாம இருக்கிறதுக்கு. ஸோ இவங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இதுக்கு வந்து பார்க்கின்சன் கொடுக்குற ஒரு ட்ரக் ட்ரையல் கொடுத்து பார்ப்போம். இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் அதை கண்டினியூ பண்ணுவோம். பட் இவங்களுக்கு இதனால வேற ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கு, இவங்களுக்கு யூரின் மோஷன் போக கஷ்டம் இருக்குன்னா அதுக்கேற்ற வைத்தியங்கள் பண்றது உண்டு. இதுக்கு கியூருங்கிறது ஒன்றும் கிடையாது. இது பிரெயின்ல இருக்கிற ஒரு part of the brain, basal கேங்லியாங்கிறது, அங்க இருக்கிற செல் அதுல வந்து வித்தியாச அதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் வித்தியாசப்படுறதுனால தான் ஏற்படுறது. It is like Parkinson but little different from it. So இது வந்து வயசானவங்களுக்கு வரும். இது ஃபேமிலியில ஒருத்தருக்கு இருந்தா இன்னொருத்தருக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இதை பத்தி நம்ம தெரிஞ்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி இருந்ததுன்னா டாக்டர் கிட்ட சொல்லலாம். ஒருத்தர் வருவாங்க, இவங்களுக்கு பார்வை இருக்கும், ஆனா பிளைண்டா இருப்பாங்க. ஏன்னா இப்படியே பார்த்துட்டு வருவாங்க. நம்ம ஐ கான்டாக்ட் கூட இருக்காது, பிளிங்கோ இருக்காது. நம்ம சொல்றதை இவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையானே நம்மளுக்கு டவுட் வரும். ஏன்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் இப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம என்ன சொல்றோம் இவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா, புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டா கூட ரெஸ்பான்ஸ் வரதுக்கு கூட டைம் ஆகும். ஏன்னா ஸ்லோனஸ் இருக்கு. லேஸ்ல ரெஸ்பான்ஸ் வராது. இதே மாதிரி respond even after one minute அதுக்கப்புறமா மெதுவா தலையாட்டுவாங்க. ஸோ நம்மளும் பொறுமையா இருக்கணும். இவங்களை வெளியில எல்லாம் கூட்டிட்டு போறதா இருந்தா கொஞ்சம் எல்லாமே நம்ம டைம் பண்ணிக்கணும். இவங்களை ஸ்லோவா தான் இருக்கும், இவங்க ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கோ, இவங்க வெளியில கூட்டிட்டு போறதுக்கும் டைம் எடுத்துக்கோ. சப்போஸ் இவங்களுக்கு நடக்க கஷ்டம் தான் வெளியில போறதா இருந்தா வீல் சேர் அசிஸ்டன்ஸ் வச்சுட்டு பண்ணலாம். பட் போற இடத்துலயும் இந்த டாய்லெட் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்லது. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.